Poongaatru நேயர்களுக்கு எனது வணக்கம். எனது பெயர் கே கே ராமலிங்கம். நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இன்னும் ஒரு மாதத்தில் என்னுடைய தொண்ணூறாவது ஆண்டு விழா கொண்டாட போகிறோம். அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் பிறந்தது ஒரு விவசாய குடும்பம். எங்கள் அப்பா வந்து ஒரு அஞ்சாவது தான் படிச்சிருக்காரு. எங்கள் அம்மா வந்து படிப்பு இல்லை, கடைசி வரைக்கும் அவங்க கையெழுத்து போடக்கூட தெரியாது. நான் வந்து படித்தது முதல்ல மலையம்பாளையம் அப்படின்ட்டு ஒரு முக்கால் கிலோமீட்டர் இருக்கும் கொம்புப்பாளையத்துலேருந்து மலையம்பாளையம்ங்கிற வெளி ஸ்கூலு, அங்கே தான் படித்தேன். அஞ்சாவது வரைக்கும் படித்து முடித்தாச்சு. அதுக்கப்புறம் ஆறாவது படிக்கணும்னா நான் கொடுமுடிக்கு போகணும். அது ஒரு எட்டு அல்லது பத்து கிலோமீட்டர் இருக்கும் எங்கள் ஊர்லேருந்து. அப்போ வந்து எங்கள் அப்பா சொல்லிட்டாங்க, என்னுடைய பிரதர் வந்து இன்ஜினியரிங்கில் படிக்கிறதுன்னு படிச்சுக்கிட்டு இருந்தார். எங்கள் அப்பா சொல்லிட்டாரு, யாரோ ஒருத்தர் படித்தா போதும், ஒருத்தர் வந்து இங்கே எல்லாம் விவசாயத்தை பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் மாமாக்கெல்லாம் விடலை. எப்படி நீங்கள் ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் செலுத்த முடியும், அதனால் என்னையும் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு வருஷம் கழித்து கொடுமுடியில் போய் சேர்ந்தேன். சேரும்போது கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எனக்கு கணக்குலேயும் சரி, இங்கிலீஷ்லேயும் சரி, தமிழ்லையும் சரி ஓரளவுக்கு மார்க் இருந்தது. அதனால் எனக்கு ஒன்றும் அட்மிஷனில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் சேர்ந்துட்டேன். ஆறாம் கிளாஸ்லேருந்து that is first form, second form, அது வரைக்கும் எஸ்எஸ்எல்சி. எஸ்எஸ்எல்சி அது வரைக்கும் எல்லா எக்ஸாம்லேயும் நான் தான் first mark. S S L C public examination nineteen fifty three. அப்போ வந்து எனக்கு கொஞ்ச நாள் இப்போ பாஸ் பண்ணிட்டுன்னு தெரியும், எல்லாம் ஆச்சு. கொஞ்ச நாள் கழித்து எனக்கு ஒரு லெட்டர் வந்தது, இது மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு gold medal Coimbatore and Nilgiri districts. அந்த காலத்தில் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இல்லை, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் தான் அதில் எல்லாம். அந்த கோல்டு மெடல் பெற்று அந்த காலத்தில் நான் நேராக போய் வாங்கலை, பட் அவங்க அனுப்பி அனுப்பியிருந்தாங்க. நாங்கள் இன்னும் கோல்டு மெடல் கூட இருக்குது. அப்புறம் எஸ்எல்சியில் ரொம்ப நல்ல மார்க் வாங்கியிருந்ததுனால என் பிரதர் வந்து அவர் இன்ஜினியர், இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்தார். அவர் சொன்னார், நீ வந்து மெடிசன் பண்ணு, அதுதான் நல்லது அப்படின்னாரு. ஸோ திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜுக்கு போனேன். சென்ட் ஜோசப் காலேஜில் வந்து அப் ஃபாதர் எராட் அப்படின்ட்டு ஒரு ஐரிஷ் ஃபாதர் இருந்தார். அவர்கிட்ட கொண்டு போய் அப்ளிகேஷன் நீட்டின உடனே உடனே மார்க் பார்த்துட்டு அட்மிட் ஃபஸ்ட் குரூப் அப்படின்னு போட்டார். இந்த பிரதர் சொன்னார், இல்லை சார், நாங்கள் வந்து இல்லை ஃபாதர், அவங்களுக்கு வந்து டாக்டர் ஆகணும்னு பிரியம், அதனால் செகண்ட் குரூப். அவர் why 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 take first group அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். கடைசியாக இல்லைன்னு சொல்லி செகண்ட் குரூப் வாங்கினேன். செகண்ட் குரூப் வாங்கி அதுலேயும் நல்லா படிச்சுட்டு வந்தேன். அப்போ வந்து நிறைய பீப்புள், ஒரு அட்லீஸ்ட் ஒரு எங்கள் கிளாஸில் ஒரு அஞ்சாறு பேர் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் சீனியர் பீப்புள், நல்லா எஜுகேட்டட், நல்லா படிப்பாங்க. அவங்க படிக்கிறது கூட நான் கதைச்சிட்டு வரேன் அப்படிம்பாங்க. All the examination I used to get first mark there also. And ஒரு டேர்ம் முடிஞ்சு அடுத்த லீவ் வரும்போது ஃபஸ்ட் டே போகும்போது அவர் ஃபாதர் அந்த பெரிய லெட்ஜர் கொண்டுட்டு வந்து காமிப்பார், படிப்பார். So my roll number was twenty four fourteen. This is nineteen fifty three fifty five, Saint Joseph College, Trichy. அப்போ வந்து ஃபஸ்ட் நேம் ஃபஸ்ட்டு ரேங்க், நான் always all the examination first rank தான் நான். அப்போ வந்து ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் இன்சிடெண்ட்டு, எனக்கு கெமிஸ்ட்ரி டீச்சர் ஒரு டாக்டர் சேஷா ஐயங்கார்னு ஒருத்தர், ரொம்ப very nice man, very good teacher. அவர் ஒரு தடவை ஒரு எக்ஸாம் வச்சுருந்தார். அதில் வந்து ஃபிஃப்டி மார்க்ஸ் திருப்பி கொடுக்கும்போது ஃபார்ட்டி நைன் அண்ட் ஹாஃப் இருந்தது. அப்போ சொல்லிக் கொடுத்தாரு, I owe you still half a mark gentleman அப்படின்னாரு. அப்புறம் எல்லாம் முடித்தோம். இன்டர்மீடியட்டில் நல்லா பண்ணினேன், நல்ல மார்க் வந்தது. அப்போ வந்து மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் போது அப்படி இப்படி ரெக்கமெண்டேஷன்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் போகிற இடத்துல எல்லாம் இந்த மார்க்குக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும், நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை அப்படின்னாங்க. கடைசியில் வந்து லிஸ்ட்டு வரும்போது, மெடிக்கல் காலேஜ் லிஸ்ட்டு வரும்போது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில், அப்போல்லாம் டிஸ்ட்ரிக்ட் வார் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எத்தனை பேருன்னு அந்த லிஸ்ட்டு போடுவாங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் my name was first. So medical college. அதுக்கப்புறம் என்னை வந்து ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் போட்டாங்க. ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் மெடிக்கல் காலேஜ் தான் எய்ம். அது முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ரிலாக்ஸேஷன். ஸோ அதனால் நான் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண படிக்கல. ஸோ வருஷம் வருஷம் பாஸ் பண்ணிகிட்டே வந்தேன். பட் ஒன்றும் பெருசாக மார்க்கு, ப்ரைஸ், எக்ஸாமினேஷன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ எம்பிபிஎஸ் முடித்தேன். ஐம்பத்தி அஞ்சில் மெடிக்கல் காலேஜ் சேர்ந்தேன். ஐம்பத்தொம்பதில் எம்பிபிஎஸ் பாஸ் பண்ணேன். நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் நான் மேரேஜ் பண்ணேன். அடுத்த வருஷம் எனக்கு my son, I had a son, my Wife delivered boy baby Ravi. My his name is Ravi. என் பேர் ராமலிங்கம், அவங்க பேர் Vimala. So R and V I Ravi Ravi. அப்புறம் ஒரு ஃபோர் இயர்ஸ் கழிச்சு தான் my daughter Shobha அப்படின்னு ஷோபா வந்தது. ரவி வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டான், ஒரு Christian M B A Kerala. My daughter is given இதில் இந்த அவர் உடையார் அவங்க பார்ட்னர் நந்தகோபால் அப்படின்ட்டு அவருடைய சன், ஃபஸ்ட்டு சன்னுக்கு அவங்க மூணு பேரும் partners, that is Odayar, Nandagopal and his brother Ethiraj அப்படின்ட்டு. Three grandchildren, grand boys actually. Shobha's two sons and Shobha also, all of them are settled in America. Nehru பார்க்குக்கு எதிர்த்தாப்புல இருந்த கிளினிக்லேருந்து இப்போ கேகேஆர்இஎன்டி ஹாஸ்பிட்டல் இருக்கிற அந்த இடத்த விலைக்கு வாங்கினோம். அப்போ வந்து ஒரு கிரவுண்டு வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட், அது மாதிரி மூணே கால் கிரவுண்டு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு வாங்கி வீடு கட்டினோம். வீடு கட்டுறதுக்கு மெயினாக நான் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். My wife doctor Vimala, அவங்க வந்து M D paediatrics, so she is a paediatrician இருந்தால் கூட எனக்கு வந்து அனஸ்தீசியா கொடுப்பாங்க. நான் காலையில் எழுந்திரிச்சு அஞ்சு கேஸு ஆறு கேஸு டான்சில் ஆப்ரேட் பண்ணுவோம். அதுக்கெல்லாம் அவங்க டாக்டர் விமலா தான் அனஸ்தீசியா கொடுப்பாங்க. அப்புறம் nineteen seventy two to I worked in government ஹாஸ்பிட்டல்லையே nineteen ninety four வரைக்கும் அஸ் அ ஆனரரி ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அது முடிச்சுட்டு அப்புறம் ரிட்டையர் ஆன அப்புறமா ப்ராக்டிஸ் கண்டினியூ பண்ணேன். புது ஹாஸ்பிட்டல் நைன்டீன் செவன்ட்டி த்ரீல கேகேஆர்இஎன்டி ஹாஸ்பிட்டல் வந்தது. இப்போ ஜூலை பதிமூணாம் தேதி என்னுடைய தொண்ணூறாவது பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறோம். எனக்கு வந்து நிறைய பேர் வருவாங்க. எனக்கு எயிட்டியத்து பர்த்டே பண்ணும்போது அங்கே எங்கள் ஊரில் வில்லேஜில் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் பீப்புள் வந்திருந்தாங்க, ஏ எழுநூறு பேர். அதுக்கு பெரிய டின்னர், லஞ்சு இதெல்லாம் பண்ணி நிறைய வந்திருந்தாங்க. மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. வைகோ, நிறைய மினிஸ்டர்ஸ் வந்திருந்தாங்க. அப்புறம் இப்போ வந்து நைன்டி இயர்ஸில் கூட I never stopped. எப்பவுமே வேலையை விட்டு செய்யாமல் இருந்தது இல்லை. இப்போ கூட ப்ராக்டிஸ் பண்ணுறேன். சாயந்தரம் ஒரு two and half hours five o'clock போனால் செவன் செவன் தேர்ட்டி வரைக்கும் ஐ பேஷண்ட் பார்ப்பேன். நிறைய பேஷண்ட் கேட்பாங்க, ஒரு காதில் இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னால் பண்ண பேஷண்ட்லாம் அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அதனால் நீங்கள் இந்த காது நீங்கள் தான் பண்ணணும் அப்படிம்பாங்க. பட் நான் சொன்னேன், இப்போ எனக்கு வயசாகி போச்சு, நான் பண்ண முடியும், ஆனால் வந்து இந்த வயசில் பண்ணுறது அவ்வளோ நல்லது இல்லை, டாக்டர் ரவி பண்ணுவார், அவரும் நல்லா பண்ணுவார், அதனால் அப்படின்னு. பட் அவங்க வந்து என்னை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அண்டு எப்படி ஐ மெயின்டைன் அப்படின்னா, உடம்பை நான் எப்பவுமே கொஞ்சம் கவனிச்சுக்குவேன். ரொம்ப வேலை செஞ்சால் கூட முன்னாடியெல்லாம் டயட்டை பற்றி அவ்வளோ இதாக இருக்கிறது இல்லை. இப்போ வந்து கொஞ்சம் டயட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் மைல்டு டயபெட்டிஸ் இருக்கிறதுனால நான் வந்து ரெகுலராக டயட் வந்து கார்போஹைட்ரேட்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு எக்ஸசைஸ் ரெகுலர்லி ஒரு one hour forty five minutes daily exercise, cycling and also ஜிம்மில் எங்கள் மேலே வீட்டில் மேலே ஜிம் இருக்குது. நிறைய கீரை, vegetables, nuts, I take sesame seeds, chia seeds, அப்புறம் பாதாம், பிஸ்தா, அது டெய்லி ஏதாவது ஒரு ரெண்டு மூணு நட்ஸாக சாப்பிடுவேன். அப்புறம் கீரை காலையில் ஒரு சலாடு இருக்கும், ஒரு பெரிய பிக் கப்பு நிறையா கீரை சாப்பிட்டு, கீரை வெஜிடபிள்ஸ் எல்லாம் டொமேட்டோ அந்த மாதிரிலாம் போட்டு, அப்புறம் இந்த அவக்காடோன்னு ஒரு ஃப்ரூட் இருக்குது, அது சாப்பிடுவேன் டெய்லி. அப்புறம் டெய்லி மார்னிங் ஒரு முட்டை, சாயந்தரம் ஒரு முட்டை, அது ரெகுலராக சாப்பிடுவேன். இப்போ என் வயசு நைன்ட்டி ஆக போகுதுனா கூட எனக்கு பார்க்குறவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து அறுபது இருக்கும், ஐம்பத்தஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது தவிர என்னுடைய பழைய பேஷண்ட்ஸ் எல்லாம் என்னை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நீங்கள் தொண்ணூறு ஆகி கூட நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து மனசுலேயும் நான் சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு ஃபிசிக்கலி I am very fit, ஒன்றும் இது ப்ராப்ளம் இல்லை. திங்கிங் அண்ட் I கன்ஸ் நான் என்னோடய சன்னை கன்சல்ட் பண்ணேன். இந்த ரிசப்ஷனில் எங்கள் பேஷண்ட் வந்தாங்கன்னா ரொம்ப குண்டாக வரவங்கக்கிட்ட நீங்கள் வெயிட்டு குறைக்கணும், உங்கள் வெயிட் அதிகமாக, உங்கள் வெயிட் வந்து ஐடியல் வெயிட்டு கண் எப்படி கால்குலேட் பண்ணுறது உங்களுக்கு தெரியுமில்லை. ஐடியல் வெயிட்டுக்கு மேலே ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா நான் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் சார்ஜ் அதிகம் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு போர்டு போடலாம் அப்படின்ட்டு யோசனை தான் இன்னும் பண்ணல, பண்ண பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன் in course of time. Weight குறைக்கிறதுக்கு நிறைய பேர் கேட்பாங்க, எப்படி வெயிட் குறைக்கிறது, டைம் இல்லை, இது பிட் இது தைராய்டு ப்ராப்ளம்மு, இல்லை எங்கள் அப்பா அம்மா இருந்தாங்க, அது மாதிரிலாம். அதெல்லாம் சும்மா சாதாரண எக்ஸ்கியூஸ் தானே ஒழிய வெயிட் குறைக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா எப்படி சினிமா ஸ்டார்ஸ் எல்லாம் இன்னைக்கு கூட பேப்பரில் படித்தேன், அஜித் வந்து எவ்வளோ kilo kilo very short time குறைச்சிட்டாரு அப்படின்ட்டு. அது மாதிரி வெயிட் குறைக்கிறத பற்றி ஒன்றும் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. உங்கள் ஃபேமிலியில் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நல்ல ஹாப்பியாக ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். வெயிட் ரிடக்ஷன் வெயிட்டு குறையுன்னு சொன்னால் உடனே நான் ட்ரை பண்ணேன் டாக்டர், வெயிட்டு குறைக்க முடியல, டைம் இல்லை, அதெல்லாம் அந்த எக்ஸ்கியூஸ் எல்லாம் சொல்லவே கூடாது.
அப்புறம் பீரியாடிக் ஹெல்த் செக்கப் பண்ணிட்டா நல்லது. அண்டு யூடியூப்லேயே இருக்குது, நிறைய பேர் வந்து இது பார்த்துட்டு வருவாங்க, யூடியூப் கூகுள்ஸ் பார்த்துட்டு அதெல்லாம் பார்க்கலாம். பட் இருந்தால் கூட லைஃப் நீங்கள் தான் பார்த்துக்கணும். டயட்டு, எக்ஸசைஸு, நல்ல தூக்கம் வேணும். தூக்கம் வந்து வெரி இம்பார்ட்டண்ட்டு. தூக்கம் இல்லைன்னா உங்கள் ஹோல் லைஃப் ஒரு மாதிரி போகும். இந்த நான் வந்து டு பி ஃப்ராங்க்கு, ஒரு முன்னாலெல்லாம் I used to drink occasionally. But லண்டனில் ஒர்க் பண்ணும்போது டின்னர் போய் உட்காந்தா first thing they will come and keep a bottle of beer, பெரிய big bottle of beer. So அது தவிர நல்லா அப்பப்போ ட்ரிங்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கம்ப்ளீட்டாக ஒரு எயிட் இயர்ஸ் ஆச்சு, கம்ப்ளீட்லி I stop drinking. அப்புறம் I used to smoke when I was an M B B S candidate student. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்லி ஸ்டாப் பண்ணிட்டேன். போத் பப்பலோலையும் சரி, இங்கிலாந்துலேயும் சரி, இப்போ இங்கே ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் சரி. So no smoking, no drinking, and plan your diet. And diet very ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அண்ட் எக்ஸசைஸ் அதுவும் வெரி இம்பார்ட்டன்ட். தூக்கம் ஆல்சோ வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.